மக்களுக்கு என்னன்னா, பொதுவாக எனக்கு தெரிஞ்ச யாகம் நடத்தணும், அவன் என்ன யாகம் நடத்துறாங்கன்னு கூட உங்களுக்கு தெரியாது. முதல்ல என்னென்ன டைப் ஆஃப் யாகம் இருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு என்ன வேணும் அதை நீங்கள் கரெக்டாக யாகம் நடத்தி அதை அந்த பிரபஞ்சத்திலிருந்து வாங்க. எல்லா கோவில் கட்டுறதுக்கு முன்னாடியும் ஒரு இடத்தை பண்படுத்துவது போல தான் இந்த யாகம் நடத்துறது. இதை நடத்துனாங்க தான் அந்த இடம் தூய்மையாகவும் காற்று தூய்மையாகவும், காற்று தூய்மையானதுக்கு பிறகுதான் அந்த காற்றுக்குள்ளே தான் இந்த கடவுள் துகள்களை உள்ளே வர முடியும். ரெண்டு மில்லியன் ஆண்டுகளுக்கு பிறகு நெருப்பாக இருந்த ஒரு பொருள் இன்னைக்கு மண்ணாக மாறி இருக்கு.
மண்ணு.
இந்த மண்ணு அடுத்து நீராக மாறி இருக்கு. இந்த நீர் ஆவி ஆகின பிறகுதான் காற்று அப்படின்னு ஒன்று உருவாச்சு. இந்த பிரபஞ்சத்தோட இந்த உடம்ப கனெக்ட் பண்ணிருங்க. கனெக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அளப்பரிய ஞானம் கிடைக்கும். ஞானம் இருக்கும்போது உங்களுக்கு தெய்வீக சிந்தனை கிடைக்கும். இந்த தெய்வீக சிந்தனை உங்களைய மோட்சத்திற்கு அழைச்சிட்டு போகும். இந்த போதுங்கிற மனநிலை எப்போ வரும்னா, இந்த ஆன்மீகம் உங்களுக்கு உள்ள வரும்போது தான் வரும். அப்போ நீங்கள் கடவுள் சார்ந்து நான் சொன்ன பிரகாரம் வாழும்போது உங்களுக்கு தேவையற்ற எந்த செலவும் இங்கே இல்லை. அப்படிங்கிறப்ப உங்களுக்கு வாழ்க்கையில் டார்கெட்டுனே ஒன்றும் இல்லை.